வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி. அதே நேரத்தில் நமக்கு எல்லா தேவையான எல்லா சத்துக்களும், நார்ச்சத்து, கார்போஹைட்ரேட் சத்து, புரதச்சத்து எல்லாமே கிடைக்கும். அதே நேரத்தில் வயிற்றுக்கும் ரொம்ப ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். வயிற்றுக்கு தேவையான நல்ல பாக்டீரியாக்களை கொண்டிருக்கும். இப்படி எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு சத்தான ஒரு காலை உணவு. இந்த காலை உணவு செய்ய mapillaisamba அரிசி எடுத்திருக்கேன். இது ஒரு பாரம்பரியமான ஒரு அரிசி வகை. நிறைய நார்ச்சத்து இருக்கக்கூடிய ஒரு அடர் நிற கொண்ட ஒரு அரிசி வகை. இந்த அரிசி வகை எட்டு மணி நேரம் ஊறணும். குறைந்தது ஒரு நாலு மணி நேரமாவது ஊற வைக்கணும். எட்டு மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா ரொம்ப நல்லா வெந்து வருங்க. இந்த மாதிரி ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சு அதை ஒரு குக்கரில் சேர்த்துக்கங்க. ஊற வைக்கிறதுக்கும் நல்ல தண்ணியே பயன்படுத்துங்க. ஊற வச்ச தண்ணியையும் நம்ம வந்து வேக வைக்க பயன்படுத்தலாம். மொத்தமாக ஒரு அரை கப் அரிசிக்கு நான் ஆறு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா குழைய வெந்து வரணும். ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு விசில் கூட நீங்கள் விடலாம். இந்த மாதிரி நல்லா வெந்து வரணும். பாருங்கள், அரிசி இப்போ நல்லா மலர்ந்து தயாராகிடுச்சு. இதை குக்கரில் செய்யும்போது நமக்கு கஞ்சியோடு இருக்கிறதுனால இதை நைட் ஃபுல்லாக அப்படியே ஊற வைக்கும்போது இது வந்து நல்லா ஒரு புளிச்சு பழைய கஞ்சியாக மாறிடுங்க. அப்போ தான் நம்மளுடைய உடலுக்கு நல்லது செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள் அதிகமாக இதில் வந்து உருவாகும். அதனால தான் நம்ம வந்து இப்படி செய்கிறோம். இதை வடித்த சாதத்துலேயும் செய்யலாம். வடித்த சாதம் அப்படிங்கிறது சுகர் பேஷண்ட்ஸுக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் வந்து சுகர் பேஷண்ட்ஸாக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி வடித்து அதுக்கப்புறம் அதை வந்து இந்த மாதிரி ஊற வைங்க. அப்போ உங்களுக்கு கார்போஹைட்ரேட் கம்மியாக கிடைக்கும், நிறைய நார்ச்சத்து கிடைக்கும், ரொம்ப நேரத்துக்கு பசி தாங்கும். அதே நேரத்தில் உங்களுடைய வயிற்றுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. இதை அப்படியே நைட் ஃபுல்லாக வச்சுருவோங்க. நிறைய பாக்டீரியா ஃபெர்மெண்ட் ஆகி ஃபார்ம் ஆகட்டும். Good morning. இப்போ காலையில் பாருங்கள், நம்மளோட சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக ஒரு சைட் டிஷ். என்னதான் பழைய சாதம் ரொம்ப நல்லா இருந்தாலும் அதை உள்ளே தள்ளுறதுக்கு நமக்கு சூப்பர் டேஸ்டியான ஒரு கேரளா ஸ்டைல் chammanthi இருந்தால் அப்படி உள்ளே போகுங்க சாதம். இந்த chammanthi செய்ய ஃபஸ்ட்டு ஒரு வாணலியில் தேங்காய் எண்ணெய் விட்டு ரெண்டு வரமிளகாய் அல்லது உங்கள் காரத்திற்கேற்ப வரமிளகாய் எடுத்துக்கங்க. அப்புறமா கருவேப்பிலை, கருவேப்பிலையும் வரமிளகாயையும் நல்லா வறுத்தெடுத்து மாற்றி வச்சுக்கோங்க ஒரு பிளேட்டில். இப்போது ரெண்டு கப் அளவுக்கு துருவின தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு அரை மூடி தேங்காய்ங்க இது. இந்த அரை மூடி தேங்காயை நல்லா ப்ரௌன் நிறம், அதாவது தங்க நிறம் ஆகிற வரைக்கும், பொன் நிறம் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்தெடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வறுத்தெடுத்ததுக்கப்புறமா இதை ஆற விட்டுருங்க.
நல்லா ஆறுனதுக்கப்புறமா சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி, ஒரு மூணு சின்ன வெங்காயம். இந்த சின்ன வெங்காயத்தை நம்ம பச்சையாக அப்படியே தான் வச்சு அரைக்க போகிறோம். அது ஒரு சூப்பர் டேஸ்ட்டையும் ஒரு நல்ல ஸ்மெல்லையும் கொடுக்கும் இந்த சம்மந்திக்கு. இப்போ பாருங்கள், இந்த தேங்காய், வரமிளகாய், கருவேப்பிலை, புளி, அப்புறமா சின்ன வெங்காயம், இது எல்லாத்தையும் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிட்டோம். இப்போ இந்த சம்மந்திக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மூடியை போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து ஃப்ரெஷ்ஷாக ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்து இப்படி கெட்டியாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த chammanthi சீக்கிரமாக கெட்டு போகாதுங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு கூட வச்சு சாப்பிடலாம். வாங்க, நம்ம சாதம் இப்போது நல்லா புளிச்சு ரெடி ஆயிடுச்சு. இது கூட நல்ல கெட்டியான தயிருங்க. இது நல்ல ப்ரோபயோட்டிக் அப்படின்னு சொல்கிறாங்க. உடம்புக்கு தேவையான அந்த பாக்டீரியாக்கள் நிறைய இருக்குது. வயிற்றை ரொம்ப ரொம்ப குளிர்ச்சியாக வச்சுக்கோங்க. உங்களுக்கே தெரியும். ஸோ அல்சர் ப்ராப்ளம் அந்த மாதிரி இருக்கவங்க எல்லாருமே இந்த பிரேக்ஃபாஸ்ட்டை கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். வாரத்துக்கு ரெண்டு தடவை அல்ல மூணு தடவை கூட நீங்கள் இதை செய்யலாம். காலையில் நீங்கள் செய்ய வேண்டியது இந்த சம்மந்தியும் சுண்டலும் மட்டும் நீங்கள் செஞ்சால் போதும். இது கூட நீங்கள் இந்த மாதிரி வெரைட்டியான சைட் டிஷ், சாலட்ஸ் இது கூட எல்லாமே வச்சு சாப்பிடலாங்க. பாருங்கள், சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி போட்டு இந்த பழைய சாதம், chammanthi, அதுக்கப்புறம் காய்கறிகள் எல்லாத்தோடையும் சாப்பிடும்போது நமக்கு ஒரு சீர் விகித உணவு, பேலன்ஸ்டு டயட் கிடைக்குதுங்க. இதுக்கு தட்டைப்பயிறு சுண்டல் அல்லது பாசிப்பயிறு சுண்டல் ஏதாவது ஒன்று எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான புரதச்சத்தும் இந்த பிரேக்ஃபாஸ்ட்லேயே கிடச்சிருங்க. நைட்டே நம்ம சாதத்தை செஞ்சு ரெடி பண்ணி வைக்கிறதுனால காலையில் சுண்டலும் இந்த சட்னியும் மட்டும் செஞ்சால் போதும். சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் சீக்கிரமாக ரெடி ஆகிடும். எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.